ஏதோ ஒரு கிறுக்கங்கிட்ட அந்த கட்சியை கொடுத்துட்டு இப்ப அவனுக்கு கத்துக்கிறானுங்க. இந்த annamalaiன்னு ஒரு கிறுக்கங்கிட்ட அந்த கட்சியை கொடுத்து ஒண்ணுமே தெரியாது. அந்த ஆபீசர், போலீஸ் ஆபீசர் வந்து ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் தான் ஆச்சு. நமக்கு நஷ்டம் கிடையாது. இந்த கூட்டணி இல்லாதால நமக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. இன்னைக்கு எங்க ரவுடி செத்தாலும் சரி, bjp நிர்வாகி கொலை. போன வாரம் பெருங்கல்தூர்ல ஒருத்தன் செத்தான், பீர் வெங்கடேசன், பெரிய ரவுடி அவன். அவன் மேல 5 கொலை கேஸ் இருக்கு. ஆனா பேப்பர்ல போடுறான் பாஜக நிர்வாகி கொலை. கொஞ்ச நாள் முன்னாடி பிபி அந்த சங்கர், பிஜி சங்கர்னு ஒருத்தன் சாவறான் மணிமங்கலத்துல, bjp நிர்வாகி கொலை. எங்க ரவுடி செத்தான் bjp நிர்வாகி. இப்படி எங்க இருக்கிற ரவுடி பசங்களும் bjpல சேர்ந்துட்டானே தவிர கட்ட பஞ்சாயத்து பண்றவன், பைனான்சியர் இவன் தான் சேர்றான். இந்த சிறுபான்மை மக்கள் எல்லாம் எனக்கு கார்ல நான் சென்னையில வரேன், எனக்கு போனா வருது, எல்லாம் போன் பண்றாங்க. நம்ம ரங்கநாதபுரத்துல போன் பண்றாங்க, அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, bjp நீங்க விட்டுட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணே. அத்தனை சிறுபான்மை மக்களை போன் பண்றாங்க. இப்ப annamalai நடக்கிறது நடைபயணமா ஒரு 4 நாள் நடக்கிறாரு. 4 நாள் நடந்துட்டு திருப்பி வீட்டுக்கு போய் இருக்கிற எல்லாம் பார்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஒரு 4 நாள். அப்பெல்லாம் நம்ம ஒன்னா இருக்கு பேச முடியல. ஒரு கிலோமீட்டர்னா ஒரு 2000 பேர் நடக்கலாம். இங்க இருந்து தாம்பரம் வரைக்கும் நடந்தாலே ஒரு 4000 பேர் தான் நடக்க முடியும். ஆனா அவன் சொல்றான் என் பின்னாடி 12,000 பேர் நடந்து வந்தாங்க. இதுல இருந்து அவனுக்கு எவ்வளவு ஒரு பொய் சொல்றாரு annamalai நீங்க தெரிஞ்சுக்கலாம். 2 வருஷம் தான் ஆச்சு annamalai வந்து கட்சிக்கு வந்து, அவர் ஒண்ணும் தெரியல. இன்னைக்கு கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டிடுவோம். அந்த மாதிரி அதிமுகவுடைய கூட்டணி கிடைக்குமா இவங்களுக்கு? AIADMK 2 கோடி உறுப்பினர் கொண்ட ஒரு பெரிய அதிமுகவை இன்னைக்கு அந்த அண்ணாமலையால இன்னைக்கு அந்த கூட்டணி முறிஞ்சு போச்சு. அவன் என்னைக்கு அண்ணன் எடப்பாடியார நான் ஏத்துக்க மாட்டேன் முதலமைச்சர் 2 நாள் முன்னாடி பேட்டியில சொல்றான் அவன். இந்த annamalai எடப்பாடியார் முதலமைச்சர் நான் சொல்ல மாட்டேன். அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு? ஏறக்குறைய 4.5 ஆண்டு காலம் நம்முடைய தமிழ்நாட்டு அம்மாவுடைய ஆட்சியை மிக சிறப்பாக நடத்தியவர் நம்முடைய அருமனை எடப்பாடியார் அவர்கள். 2500 ரூபாய் கொடுத்தாரு பொங்கலுக்கு. அப்படி அத்தனை நிறைய திட்டம் நம்முடைய ஏழை பிள்ளைகள் எல்லாம் டாக்டர் ஆனாங்க. ஏறக்குறைய ஒவ்வொரு வருஷமும் 300-400 பிள்ளைகள் அரசு நம்முடைய Pallavaram board school, Chromepet board ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள்லாம் டாக்டர் ஆகுது. ஒரு 100 மார்க் எடுத்த போதும் டாக்டர். அப்படி அந்த திட்டத்தை அன்னைக்கு எடப்பாடி கொண்டு வர பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கிட்டே போலாம். அப்படியாப்பட்டவர் அவன் சொல்றான் annamalai நான் அவரை முதலமைச்சரா சொல்ல மாட்டேன்றான். நாங்க மோடிய பிரதமர் சொல்லும் போது நீ அண்ணனை முதலமைச்சர் சொல்லணுமா இல்லையா? நியாயமே இல்லையே. ஆனால் தான் இன்னைக்கு நம்முடைய தலைமை கழகத்தில் கூட்டம் போட்டு இன்றைக்கு நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அத்துணை நிர்வாகிகளுடைய கருத்தை கேட்டு இன்னைக்கு அந்த கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருக்கார். நமக்கு நஷ்டம் கிடையாது. அந்த கூட்டணி இல்லாதால நமக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது.
ஆனால் bjp வந்து ஒரு பொய் தோட்டத்துல மயங்கி இன்னைக்கு நம்மளை வந்து அவங்க பாய்ச்சிக்கிட்டாங்க. இன்னைக்கு எங்க ரவுடி செத்தாலும் சரி bjp நிர்வாகி கொலை. போன வாரம் பெருங்கல்தூர்ல ஒருத்தன் செத்தான், பீர் வெங்கடேசன், பெரிய ரவுடி அவன். அவன் மேல 5 கொலை கேஸ் இருக்குது. ஆனா பேப்பர்ல போடுறான் பாஜக நிர்வாகி கொலை. கொஞ்ச நாள் முன்னாடி பிபி அந்த சங்கர், பிஜி சங்கர்னு ஒருத்தன் சாவறான் மணிமங்கலத்துல, bjp நிர்வாகி கொலை. எங்க ரவுடி செத்தான் bjp நிர்வாகி. இப்படி எங்க இருக்கிற ரவுடி பசங்களும் bjp ல சேர்ந்துட்டானே தவிர கட்ட பஞ்சாயத்து பண்றவன் பைனான்சியர் இவன் தான் சேர்ந்தான். இதை நம்பிக்கின்னு இந்த annamalai இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார முதலமைச்சராக சொல்ல மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு பகைச்சிக்கின்னு நமக்கும் கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த திமுகவை ஒழிப்பதற்காக நாம் அந்த கூட்டணியில நம்ம இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த திமுக நம்ம அந்த கூட்டணியில இல்லைன்னா ஒரு சிறுபான்மை மக்கள் எல்லாம் எனக்கு கார்ல நான் சென்னையில வரேன், எனக்கு போனா வருது, எல்லாம் போன் பண்றாங்க. நம்ம ரங்கநாதபுரத்துல போன் பண்றாங்க, அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, bjp நீங்க விட்டுட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணே. அத்தனை சிறுபான்மை மக்களும் போன் பண்றாங்க. பரசுராமலாம் தெரியும், முக்கியமான ஆள் ரங்கநாதபுரத்துல, அவர் போன் பண்றாரு, அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. என்ன பாரு திமுக கூட்டணியில் இருக்காங்க அவங்க, இருந்தாலும் நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க விட்டுட்டீங்க. நான் ஏன்னா இனிமேல் சொல்ல மாட்டாங்க, மசூதியிலேருந்து சர்ச்சிலேருந்து எந்த AIADMK ஓட்டு போடன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம bjp கூட இருக்கவே தான் சொன்னாங்க. எனவே வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னா தனித்து நின்னால் நம்முடைய கட்சிக்காரனுடைய வேகமே தனி. நம்ம 2014 அருமையான KNR ஜெயிச்சாரு, tamilnadu முழுவதும் 37 பேர் ஜெயிச்சா. அப்ப எந்த கட்சியும் கூட்டணி இல்லை, அதிமுக மட்டும் தனியா நின்று அம்மாவுடைய தலைமையில 37 நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிச்சோம். அப்ப நம்ம அருமையான ஜெயிச்சார், KNR ஜெயிச்சார். ஆனால் நமக்கு ஒன்றும் பயம் கிடையாது, நமக்கு கவலை கிடையாது. அத்தனை பூத்துல நமக்கு ஆள் இருக்காங்க, அத்தனை வார்டுல ஆள் இருக்காங்க, அத்தனை நம்ம தாய்மாங்க பாக்குறோமே, தாய்மா இன்னும் அப்படியே கல்யாணம் உட்காந்துக்க பெரிய எங்களை சந்தோஷமா. அப்படி எங்களுக்கு பயம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அந்த annamalai இந்த கூட்டணியை முறிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அதை முறிச்சுக்கிட்டார். இந்த நாட்டில் அவர் ஒரு நடைபயணம் வர்றாரு. அவர் நடைபயணம் சொன்ன அரசியல்ல எத்தனையோ தலைவர்கள் நடந்து வந்திருக்காங்க. அந்த நடைபயணத்தையே கேலி கூத்தாக்கிட்டார் annamalai. குமரியான் தான் நடந்து வந்தார். பாத்தீங்கன்னா சென்னை வரைக்கும் நடப்பான். இப்படி எல்லா தலைவர்களும் நடந்தாங்கன்னா அதுக்கு பேர் நடைபயணம். இப்ப annamalai நடக்கிறது நடைபயணமா? ஒரு 4 நாள் நடக்கிறாரு, 4 நாள் நடந்துட்டு திருப்பி வீட்டுக்கு போய் இருக்கிற எல்லாம் பார்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஒரு 4 நாள். யாரும் சீனில் நடைபயணத்தை. இப்படி அரசியல் சொன்னா நடைபயணம் என்பது ஒரு பெரிய ஒரு பங்கு. அந்த நடைபயணத்தையே கேலி கூத்தாக்கியவர் annamalai.
சொல்றாரு, நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க. என் பின்னாடி ராமநாதபுரத்துல நான் பார்த்தேன். அப்பெல்லாம் நம்ம ஒன்னா இருக்கும் பேச முடியல. 12,000 பேர் வந்தாங்க என் பின்னாடி. annamalai சொன்னது ரெக்கார்ட்ல இருக்குது. நடைபயணம் நான் வரும்போது ராமநாதபுரத்துல 12,000 பேர், அப்புறம் உடனே 12,000 15,000 பேர் நடந்து வந்தாங்கன்னு சொல்றாரு. அவர் சொன்னது நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டிய எல்லாம் அரசியல் இருக்கிறோம். இங்க இருந்து தாம்பரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் வரும். நான் கணக்கு போட்டு பார்த்தேன். ஒரு மீட்டருக்கு 3 அடினா ஒரு 2 பேர் நடக்கலாம் ஒரு மீட்டர்ல. ஒரு கிலோமீட்டர்னா ஒரு 2000 பேர் நடக்கலாம். இங்கிருந்து தாம்பரம் வரைக்கும் நடந்தாலே ஒரு 4000 பேர் தான் நடக்க முடியும். ஆனா அவன் சொல்றான் என் பின்னாடி 12,000 பேர் நடந்து வந்தாங்கன்றான். இதுல இருந்து அவனுக்கு எவ்வளவு ஒரு பொய் சொல்றாரு annamalai நீங்க தெரிஞ்சுக்கலாம். எனவே நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். தனித்து AIADMK தனியா நின்று 37 பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்ற சரித்திரம் நம்ம கிட்ட இருக்குது. எனவே நாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அருமையான இது ஸ்டாலின் இருக்கான் பாருங்க, இனி வாயை மூடிக்குவானுங்க. போன வாரம் வரைக்கும் என்ன சொல்றான் ஸ்டாலின் திமுக காரெல்லாம், இது அடிமை கூட்டம், நம்மள ஆட்சி இருந்த வரைக்கும் அடிமை ஆட்சி அடிமை ஆட்சி நான் எடப்பாடி ஆட்சியை. ஏன்னா மத்திய அரசு கூட கொஞ்சம் இணக்கமா இருந்தாதான் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. நிறைய திட்டங்கள் அண்ணன் கொண்டு வந்தார். ஆனா அது அடிமை ஆட்சி தான். அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்றான், bjpக்கு அடிமை இவங்க, அவன் என்ன திட்டாலும் வாங்கிக்குவாங்க, அடிமை டெல்லிக்கு காவடி தூக்குறான்னு சொன்னான். ஆனால் இன்றைக்கு மிக தைரியமாக ஒரு பெரிய முடிவு அருமை எடப்பாடியார் எடுத்து bjp கூட்டணி இல்லை என்று அறிவிச்சிருக்கார். இப்ப என்ன பண்ண போறேன், நான் ஸ்டாலினை கேட்கிறேன். இனி நாளைல இருந்து பேச மாட்டான். அதுவும் அண்ணன் சொல்லிட்டார், தெளிவா சொல்லிட்டார், இன்றைக்கும் என்றைக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டார். எனவே நீ ஸ்டாலின் ஆகட்டும் அவனுடைய கூட்டமாடு எவனையும் நீ நம்மளை அடிமை கூட்டம் சொல்ல முடியாது. எனவே நீங்கள் அத்தனை பேரும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் சுட்டிக்காட்டுகின்ற வேட்பாளருக்கு நாம் வந்து வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னா அடுத்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எம்பி எலெக்ஷன் கூட எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்னு சொல்றாங்க. வந்தா இவன் கதை முடிஞ்சிடும், ஸ்டாலின் கதை முடிஞ்சிடும். ஆனால் அது இல்லைன்னா அதுக்கு அடுத்த 2 வருஷத்துல நம்முடைய எம்எல்ஏ எலெக்ஷன் வரும். ஏன்னா எம்பி எலெக்ஷன் அவன் ஜெயிச்சாதான் அப்போதுலேருந்தே ஜனங்க பேச ஆரம்பிச்சிருவான், அடுத்து நம்ம ஆட்சி தான்டா வரும். எனவே நாம் அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். எனவே இன்றைய தினம் அண்ணா பிறந்தநாள் கூட்டத்தை இன்றைக்கு நம்முடைய அருமை அண்ணன் குழந்தைசாமி அண்ணாவை பற்றி நிறைய பேசிட்டார். இப்போ நாமளும் அதை பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அதனால தான் நான் எந்த சப்ஜெக்டுக்கு போனேன்.